அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, நாலு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆணி இருபது வியாழக்கிழமை. இன்றைய ஒரு நிமிட ஆன்மீக சிந்தனை. வார்த்தைகளால் கொன்றுவிட்ட பிறகு வார்த்தைகளால் கொன்றுவிட்ட பிறகு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? வலிகள் குறையப் போவதும் கிடையாது, பேசிய வார்த்தைகள் மனதில் அழியப் போவதும் கிடையாது. வார்த்தைகளால் கொன்றுவிட்டு மன்னிப்பு கேட்டு என்ன பயன்? எனவே வார்த்தைகளை மிக கவனமாக பயன்படுத்துங்கள். பேசும் முன் பலமுறை யோசனை செய்து பேசுங்கள். வலிகள் குறையப் போவதும் கிடையாது, பேசிய வார்த்தைகள் அழியப் போவதும் கிடையாது. புரிந்து கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.